வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ். லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமது தளத்தில் ஜஃபருல்லா 72 என்ற சகோதரர் பல கேள்விகளை வந்து நாம் போடக்கூடிய பதிவுகளிலிருந்து வைக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அந்த வரிசையில் பழைய கேள்விகள் சில வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் அதுவும் கூட நாம் ஏற்கனவே போட்ட தலைப்பான அந்த கூட்டுதுவா சம்பந்தமாக இருக்கக்கூடிய வாதங்களாக இருப்பதனால, எதிர்வாதங்களாக இருக்கிற காரணத்தினால இன்ஷா அல்லாஹ் அந்த வாதத்தையும் அதில் வந்து அவர்களுடைய அறிவுபூர்வமான அந்த கேள்வி என்னங்கிறதையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம் பார்ப்போம். ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு அவங்களுடைய சிந்தனை வந்து இருக்குது, சிந்தனைகள்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த சிந்தனையை வந்து சிந்திக்க வேண்டிய விதத்தில் சிந்திக்க மாட்டேங்கிறாங்கங்கிறத நம்மளுடைய ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இந்த அளவிற்கு சிந்திக்கக்கூடியவர்கள் சிந்திக்க வேண்டிய விதத்தில் சிந்தித்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கமாக அந்த சத்திய மார்க்கத்துக்குள்ளே வந்துடுவாங்க. ஷைத்தான் வந்து வரவிடாமல் தடுக்கிறாங்கிறது தெள்ள தெளிவாக தெரியக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அதற்கு இந்த பதிவும் கூட ஒரு சாட்சியாக இன்ஷா அல்லாஹ் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்நாளில் எப்பொழுதாவது பாங்கு சொல்லி இருக்கின்றார்களா அப்படின்னு சொல்லி தினமும் ஒரு தெளிவு அப்படிங்கிற ஒரு கேள்வி பதில் நம்ம வந்து ஏற்கனவே போட்டிருந்தோம். தினமும் ஒரு தெளிவுங்கிற பேரில் வந்து ஒரு கேள்வியில் வந்து சகோதரர் வந்து கேட்குறாங்க அந்த கேள்வியை. இதற்கு பதில் சொல்லும்போது சகோதரர் ஹபீப் ரஹ்மான்கிற அந்த சகோதரர் வந்து என்ன செய்கிறாங்க, அதற்கான ஆதாரங்களை வந்து சொல்லிக்கிட்டு வர்றாங்க. இப்போ இந்த கேள்வியில் வந்து அவங்க வந்து சொன்னதெல்லாம் அவங்க தப்புலாம் சொல்ல வரல. இதில் சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை வச்சு இதே மாதிரியான சிந்தனையை வந்து நீங்கள் எதில் வைங்க, நீங்கள் கூட்டுதுவாவிலையும் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை எடுத்து வைக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அப்போ அவங்க அந்த சகோதரர் வந்து ஆரம்பத்திலேயே வந்து தெளிவாக சுட்டி காட்டிட்டார். எப்படி சுட்டி காட்டுறாருன்னு சொன்னால், இதே அடிப்படையில் சிந்தனை செய்யுங்கள். ஃபர்லான தொழுகைக்கு பின் இமாம் துஆ ஓத மற்றவர்கள் ஆமீன் கூறுவதும் நபி அவர்களின் வழிமுறைதான் என்பதும் தெளிவாக விளங்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த வீடியோ கிளிப்பில் வந்து அந்த சகோதரர் வந்து என்ன பேசியிருக்காங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல், செயல், அங்கீகாரம் சுன்னத் என்பதை ஒருவர் தெளிவாக விளங்கினால் இப்படிப்பட்ட கேள்வியை எப்பொழுதுமே கேட்க மாட்டார். இதை பற்றிய தெளிவான புரிதல் இல்லாத காரணத்தினாலேயே இது போன்ற கேள்விகள் வருகின்றன. நபிகளார் தம் வாழ்நாளில் இரவு நேர தொழுகைக்கு எந்த இடத்தில் பாங்கு சொன்னார்கள் என்ற நேரடியாக எந்த ஒரு குறிப்பும் இல்லை என்பதால் அவர்கள் தன் வாழ்நாளில் பாங்கு சொல்லி இருக்கவே மாட்டார்கள் என்ற முடிவுக்கு வருவது தவறு. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் பாங்கு சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இப்போ ஏதாவது ஒரு சூழ்நிலை சொல்லியிருப்பாங்க, அந்த விஷயம் வந்து ஹதீசுகளில் பதிவு செய்யப்படாமல் இருந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சகோதரர் சொல்கிறாங்க. இப்போ இதை வச்சு இந்த சகோதரர் வந்து என்ன சொல்ல வர்றா அப்படின்னு சொன்னால், இதில் வந்து சொல்கிறீங்களே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாங்கு சொல்லியிருப்பாங்க, அது ஹதீசுகளில் பதிவு செய்யப்படலைன்னு சொல்கிறீல்ல, இதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொழுகைக்கு பின்னால் கூட்டுதுவான்னு ஒன்று ஓதியிருப்பாங்க, அது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து பதிவு செய்யப்படா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லியிருப்பாங்க, அது வந்து ஹதீசுகளில் பதிவு செய்யப்படாமல் சஹாபாக்களுக்கு அந்த அறிவிப்பு வரிசைகளில் வந்து வராமல் இருந்திருக்குங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க.
இந்த சகோதரர் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, சகோதரர் ஹபீப் ரஹ்மான் சொல்கிறாரு அப்படிங்கிறதுனால நம்ம அப்படியே நம்ம ஏற்றுக்கிட்டு போயிட மாட்டோம். தௌஹீது கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்கிறதுனால அவர் சொல்கிறதெல்லாம் மார்க்கம் ஆயிராது. யார் சொன்னாலும் சரி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை யார் அதுக்கு உட்பட்டு பேசுகிறாங்களோ, குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் உட்பட்டு சொல் செயல் அங்கீகாரங்களுக்கு உட்பட்டு பேசுகிறாங்களோ அதை தான் நம்ம ஏற்றுக்குருவோம். இந்த சகோதரர் வந்து ஆரம்பத்திலேயே மேற்கோள் காட்டிட்டாப்ல. எப்படி காட்டுறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொல் செயல் அங்கீகாரம், இந்த விஷயத்தை வந்து நம்ம அடிப்படையை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், நாம் தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறாங்க. அப்போ இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை வச்சு புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி சொல்கிறோம். இது இன்னொரு சில, ஏன்னா மற்ற விஷயங்கள்லாம் வந்து நான் பாயிண்ட் மட்டும் தான் எடுத்து போய் விடுவேன். இதில் வந்து நான் அதில் என்ன ஒன்றா நான் பேசணும்னு நினைக்கிறோம் அதை ஃபுல்லாக எழுதவே செஞ்சுட்டேன். எழுதி வச்சு எந்த ஒரு பாயிண்ட் வந்து மிஸ் ஆயிடக்கூடாதுங்கிறதுனால இதில் வந்து நான் எழுதி வச்சு இப்போ அதை உங்கள்கிட்ட நான் வாசிச்சு காட்டுற ஒரு நிலைக்கு வந்து இன்றைக்கி நமக்கு சகோதரர் வந்து ஜஃபருல்லா அவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளை தள்ளியிருக்காங்க. அதனால் அதை வாசிச்சே காமிச்சிடுறேன். பொதுவாகவே உலகத்தில் உள்ள யார்கிட்ட போய் நம்ம ஒரு கேள்வியை கேட்குறோம், ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஒரு மார்க்கம் சம்மந்தமாகவோ இல்லை ஒரு உலகம் சம்மந்தமாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்படி கேட்கப்படும் போது அவங்க என்ன செய்வாங்க, ஒரு கேள்வி எப்படி நம்மை பார்த்து நோக்கி நம்ம நோக்கி வரப்போகுதோ அதற்கு தகுந்த மாதிரி தான் அவர் வந்து அவருக்கு தெரிந்ததை வந்து பதிலாக சொல்வார். இது வந்து ஒரு சாதாரண ஒரு நடைமுறை. அப்போ அந்த கேள்வியை ஒட்டியே கேள்வி கேட்டவருக்கு பதில் சொல்ல முயற்சி செய்வார் அல்லது சொல்வார். இதுதான் மனிதர்களுடைய சாதாரண இயல்பு. இன்னும் சிலர் தெளிவாக புரிய வைப்பதற்காக வேறு சில விளக்கங்களை குருவி இறுதியிலோ அல்லது நடுவிலோ கேட்ட கேள்விக்குரிய பதிலை சொல்வது இயல்பு. இது எல்லா ஜமாத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சிறந்த பேச்சாளர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு இயல்பு. ஒரு விஷயத்தை ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்னால் அந்த விஷயத்துக்கு நேரடியாக வராமல் அப்படியே லைட்டாக வந்துட்டு என்ன செய்வாங்க, அதை அப்படியே விட்டு அதை அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டு வேறு விஷயங்களை சுற்றி வருவாங்க. சுற்றி வந்து கடைசியில் பார்த்தா என்ன சம்மந்தம் இல்லாத டாப்பிக்காக போகுதுன்னு என்ன நம்ம நினைப்போம். கடைசியில் இந்த உதாரணப்படுத்தக்கூடிய இந்த விஷயத்தையும், ஏன்னா மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காகத்தான் இந்த போன்ற விஷயங்கள்லாம் கையாளுறதுக்கான காரணம். அப்போ இது போன்ற விஷயங்களை செஞ்சு கடைசியில் வந்து அந்த ஹதீஸோட அந்த கேட்ட கேள்விக்குரிய விஷயங்களோட வந்து என்ன செய்வாங்க, இணைப்பாங்க. இது வந்து சாதாரணமாக பேச்சாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண இயல்பு. இதை யாருமே மறுத்தலாம் பேசிட முடியாது. இந்த சகோதரர் இப்போ நம்ம சொல்கிறத வந்து அவங்க மறுத்தும் பேசிட முடியாது. மிஞ்சி மிஞ்சி சொன்னால் என்ன சொல்லுவாங்க, நம்ம வந்து சுய சிந்தனைவாதிகள் அப்படிம்பாங்க. நம்ம மனோ இச்சைப்படி பேசுகிறோம் அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா மனோ இச்சைப்படி நடந்துறது யாருங்கிறது வந்து அவங்க தான். அவங்க நம்ம பல கேள்வி கேட்டிருப்போம் இதுக்கு முன்னால், அதுக்கெல்லாம் பதில் சொல்லலை. பதில் சொல்லாமல் எல்லாத்துக்கும் இந்த மனோ இச்சைங்கிற அந்த ஒரு வார்த்தையை மனப்பாடம் பண்ணிட்டாங்க போல, அதை ஏற்றி திருப்பி சொல்லக்கூடிய நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் போதுமானவன், யார் மனோ இச்சைப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இப்போ தெரிஞ்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ தமது வாழ்நாளில் அதே போன்று இங்கே நபிகளார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தமது வாழ்நாளில் பாங்கு சொல்லி இருக்கின்றார்களா என்று கேள்வி கேட்கப்படுது. தினமும் ஒரு தெளிவு என்ற பகுதியில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் சொல்லும்போது ஆரம்பத்திலேயே அவர் வந்து தெளிவாக வந்து விளக்கியிருக்கிறார் சகோதரர் ஹபீப் ரஹ்மான். இந்த கேள்வி பதிலின் ஆரம்பமே தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. நபிகளாரின் சொல் செயல் அங்கீகாரம் சுன்னத் நபி என்பதை தெளிவாக விளங்கினால் இப்படிப்பட்ட அல்லது எப்படிப்பட்ட கேள்வியை நபிகளார் தம் வாழ்நாளில் பாங்கு சொல்லி இருக்கின்றார்களா என்ற கேள்வியை எப்போதுமே யாரும் கேட்க மாட்டார் என்று தெளிவாக கூறியிருக்கும் போது தாம் இருப்பதுதான் நேர்வழி என்று குருட்டுத்தனமாக செவிட்டுத்தனமாக புரிந்து கொண்டிருப்பதுதான் மிகவும் வருத்தம் அளிக்கின்றது. இங்கே குருட்டனம் விட்டுத்தனம் சொல்லி சொல்கிறோம்னா அதை நம்ம வந்து சொல்கிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிடக்கூடாது. அல்லாஹ் தாலாவே வந்து திருமுறை குர்ஆனில் வந்து அறிவு கெட்டவர்களை, அதாவது சரியான முறையில் சிந்திக்காமல் தன்னுடைய மார்க்கம் இருக்கிறத அல்லாஹ் தாலா நேர்வழி காட்டி அதை ஏற்றுக்கொள்றதுக்கு மனமுரண்டாக செயல்படுவாங்கல்ல, அப்படிப்பட்டவர்களை வந்து அல்லாஹ் தாலாவும் இது போன்ற வார்த்தைகளை சொல்கிறான். செவிடர்கள்ங்கிறான். உதாரணத்துக்கு 27வது அத்தியாயம் 80வது வசனம் நினைக்கிறேன். அதில் வந்து நபியே உம்மால் இறந்தோரை செவியேற்க செய்திட முடியாது, உமக்கு புறங்காட்டி செல்லும் செவிடர்களையும் உம்மால் செவியேற்க செய்திட முடியாது என்று வந்து அல்லாஹ் தாலா ஒரு உவமையாக சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்குறோம். எப்படி இறந்தவர்கள் செவியேற்க மாட்டார்களோ அதே போன்று உம்முடைய செய்தியை வந்து ஏற்றுக்கொள்ளாமல், நீங்கள் சொல்லக்கூடிய இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் உங்களுக்கு புறங்காட்டி செல்றாங்களே இந்த மக்கா காஃபிர்கள் இருக்கிறாங்களே, இவங்களையும் உங்களால் வந்து என்ன செய்ய முடியாது, உங்கள் புறங்காட்டி செல்லும் செவிடர்களையும் உம்மால் செவியேற்க செய்திட முடியாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அல்லாஹ் தாலா திருமுறை குர்ஆனில் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இப்போ இது போன்ற ஆதாரங்கள்லாம் நிறைய இருக்குது. அப்போ இங்கே வந்து நம்ம குருடர்கள் செவிடர்கள்னு சொல்லிட்டு என்ன எங்களை பார்த்து எப்படி மரியாதை குறைவாக பேசுறீங்களா நினச்சிடாதீங்க. நம்ம வந்து எதுக்கு சொல்கிறோம்னா நீங்கள் உங்களுடைய சிந்தனைக்கு தான் சொல்கிறோமே தவிர உங்களை சொல்லலை. நீங்கள் உங்களை வந்து ஷைத்தான் உங்களை இப்படி சிந்திக்க வைக்கிறான்ல, அதுக்கு தான் அந்த ஆன்சர். சரியா? தப்பாக எடுத்துக்கிடக்கூடாது. உங்கள் வாதப்படி நபிகளார் சொன்னது மட்டும்தான் மார்க்கம், நபிகளாரின் செயல்கள் அங்கீகாரம் மட்டும் வந்து மார்க்கம் கிடையாது என்று, அதாவது நபிகளாரின் செயல்கள் அங்கீகாரம் மார்க்கம் கிடையாது என்று தௌஹீத் தாயிக்கள் யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்கணும். சொன்னதாக ஒரே ஒரு செய்தியை உங்களால் காட்டி நிரூபிக்க முடியுமா? ஒருவேளை உங்களால் காட்டி நிரூபிக்க முடியுமானால் முடியாது. காட்டினால் தௌஹீத் என்ற போர்வைக்குள் ஒளிந்து வேடமிட்ட போலி தௌஹீத் பெருச்சாலியை துரத்தி அடித்து விடுவோமே தவிர இன்ஷா அல்லாஹ் அந்த கேடு கெட்டவனை தூக்கி பிடித்து ஜால்ரா அடிக்க மாட்டோம். அது எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரியே, அது எவனா வேணாலும் இருக்கட்டும். தௌஹீதுங்கிற போர்வைகள் இருந்து விட்டு விஷம கருத்துக்களை எவனாவது பரப்புவான்னு சொன்னால் அவனை வந்து தூக்கி ஓரம் கட்டுறதுக்குள்ள முயற்சி தான் செய்வோமே தவிர, ஆஹா எங்களுடைய தாய்க்கள் சொல்லிட்டாங்களா, இதுக்கு என்னத்தை கொடுத்து நம்ம ஜால்ரா அடிக்கலாம், எதை இதுக்கு வந்து நம்ம முட்டு கொடுக்கலாம், இதுக்கு எதை வந்து நம்ம ஈக்குவல் பண்ணி நம்ம அப்படியே மேக்கப் பண்ணலாம் அப்படிலாம் நினைக்க மாட்டோம். ஏன்னா நாளைக்கு நாங்கள் போய் மறுமை நாளில் நாங்கள் அல்லாஹ் தாலா கேட்கக்கூடிய கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்லி ஆகணுமே அப்படிங்கிறத என்ன செஞ்சுக்கிறோங்க, விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த கேடு கட்டவனை தூக்கி பிடித்து ஜால்ரா அடிக்க மாட்டோம் என்பதை சவாலாகவே உங்கள்கிட்ட வந்து நம்ம என்ன செய்கிறோம், முன்வைக்கிறோம். அடுத்து பாங்கு சொல்லலாமா என்றால் நபிகளாரின் அங்கீகாரம் அடிப்படையில் பாங்கு சொல்லலாம் என்பதே இதுவே எங்களுடைய பதில். இதே அடிப்படையில் சிந்தித்தால் ஃபர்லு தொழுகைக்கு பிறகு இமாம் துவா ஓத மற்றவர்கள் ஆமீன் கூறுவதும் நபிகளாரின் வழிமுறைதான் என்பதும் தெளிவாக விளங்கும் என்ற கேள்வியை வந்து அடுத்து வந்து முன்வைக்கின்றீர்கள். நான் சுன்னத் ஜமாத் கொள்கைதான் என் உயிர் மூச்சு என்று, அதாவது என்னை பற்றி சொல்கிறேன் உங்கள்கிட்ட, என்று நான் பயணித்த காலத்தில் நான் குழப்பப்பட்டதை விட நான் வந்து இன்னைக்கு தௌஹீத் கொள்கையில் இன்றைக்கு உறுதியோடு இருக்கிற அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால். ஆனால் இதற்கு முன்னால் நான் சுன்னத் ஜமாத் கொள்கையில் இருக்கும்போது என்னை வந்து வழிகெடுத்தாங்கல்ல, என்னை எப்படி வந்து பிரெயின் வாஷ் பண்ணாங்களோ அந்த மாதிரி, அதாவது நான் சுன்னத் ஜமாத் கொள்கையில் இருக்கும்போது சுன்னத் ஜமாத் கொள்கை தான் என் உயிர் மூச்சு என்று நான் பயணித்த காலத்தில் நான் குழப்பப்பட்டதை விட உங்களை இன்னும் அதிகமாக, அதாவது ஜஃபருல்லாங்கிற அந்த சகோதரர் வந்து இன்னும் அதிகமாக உங்களை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, குழப்பியிருக்கிறாங்க. என்னால் மிக தெளிவாகவே புரிந்து கொள்ள முடியுது இந்த விஷயத்தை. சரி, விஷயத்திற்குள் வருவோம். அருள்முறையாம் திருமறை குர்ஆனிலிருந்தும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களின் துணை கொண்டு நான் எனது வாழ்வியலில் செயல் வடிவம் கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் நான் சுவனம் செல்ல இயலும் என்று உறுதியாக நான் நம்புகின்றேன்.
இப்படி நான் நம்புவது மனோ இச்சையா? திருமுறை குர்ஆன் மற்றும் நபிகளாரின் சொல் செயல் அங்கீகாரம் இதை கொண்டு மட்டும் சூனம் செல்ல இயலாது என்று கூற முனையும் உங்களுடைய கூற்று மனோ இச்சையா? பாங்கு சொல்வதற்கு சொல்லிலும் செயலிலும் ஆதாரம் காட்டாவிட்டாலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அங்கீகாரம் இருக்குதுல்ல, அதன் மூலம் நம்ம என்ன செய்யலாம், இது கூடும் என்று நம்மால் நம்ம சொல்ல முடியும். இதே போன்று கூட்டுதுவா என்று நாங்கள் அடையாளப்படுத்தும் செயல்பாடுகளுக்கு குர்ஆனிலோ சொல் செயல் அங்கீகாரத்திலோ நபிகளார் அனுமதி அளித்தார்கள் என்று ஆதாரம் காட்டலாமே. எங்கள் மீதும் தவறுகள் இருக்கலாம், உங்கள் மீதும் தவறுகள் இருக்கலாம். தவறுங்கிறது யார்கிட்ட வேணாலும் இருக்கலாம். ஆய்வு செஞ்சுட்டா அந்த மௌலவியா அவர் ஆய்வு செஞ்சால் கரெக்டாக இருக்கேன், அவரை போல உண்டா அப்படின்லாம் சொல்லிட்டு யாரையுமே நம்ம தூக்கி பிடிக்க முடியாது. எல்லா மனிதர்களிடமும் ஒவ்வொரு விதமான குறைபாடுகள் வரும். அது அல்லாஹு தாலாவே ஏற்படுத்தினால் கூட ஆச்சரியத்துக்கு இல்லை. ஏன்? நாம் மனிதன், மனிதன் என்ற அடிப்படையில் தான் நம்மால் சிந்திக்க முடியும். பலவீனத்திற்கு உட்பட்டவன் தான் மனிதன். ஆதமுடைய மகன் தவறளிக்கக்கூடியவனாகவே இருக்கின்றான். அப்படியே பத்திரமாத்து தங்கம் சொல்லிட்டு அப்படியே பியூராலாம் கொண்டு போயிட்டுலாம் நம்ம போய் ஆய்வு செஞ்சோம், என்னுடைய ஆய்வில் தவறே இருக்கான்னு சொல்லிட்டு யாரையுமே சொல்ல முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, யாரையுமே அப்படிலாம் வந்து தூக்கி பிடிச்சலாம் சொல்லிட முடியாது. இந்த காலத்தில் வேண்டுமானால் அவருடைய ஆய்வில் குறையில்லை என்று சொன்னாலும் பிற்காலத்தில் இன்னும் சில பேர் சிந்திக்கக்கூடிய விஷயங்களில் பல முரண்பாடான கருத்துக்களை எடுத்து வைப்பார்கள். இது வந்து உலகத்தின் இயல்பு. அல்லாஹ் தாலா அப்படி தான் செட்டிங் அமைச்சு வச்சிருக்கலாம் அப்படிங்கிறதை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதே போன்ற கூட்டுத்துவா என்று நாங்கள் அடையாளப்படுத்தும் செயல்பாடுகளுக்கு குர்ஆனிலோ சொல் செயல் அங்கீகாரத்திலோ நபிகளார் அனுமதி அளித்தார்கள் என்று ஆதாரம் காட்டலாமே. எங்கள் மீதும் தவறுகள் இருக்கலாம், உங்கள் மீதும் தவறுகள் இருக்கலாம். என்னில் தவறுகள் இருந்தால் படைத்த இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு மீளுவதில் எனக்கு எந்த வெட்கமுமே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் மறுமை நாளில் எனது செயல்பாடுகள் குறித்து என்னுடைய செயல்பாடு குறித்து மறுமை நாளில் வந்து அல்லாஹ் என்கிட்ட தான் விசாரிப்பான், உங்கள்கிட்ட விசாரிக்க போகிறது கிடையாது. நான் யாரையும் பழி போட முடியாது, போட்டாலும் அது எனக்கு பயனளிக்காது. நான் போய் அல்லாஹ் அவர் சொன்னார் அதனால தான் நான் ஏற்று நடந்துக்கிட்டேன்னு சொல்லி சொன்னால் விடுவானா? அதுக்கெல்லாம் ஆன்சரே கிடையாது, அதுக்கெல்லாம் வேல்யூஷனே கிடையாது. அப்போ உங்களுடைய நிலை குறித்து உங்களிடம்தான் அல்லாஹ் விசாரிப்பான், எனக்கு அந்த கேள்வி திரும்ப முடியாது அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை ஆரோக்கியமாக சுவாசிக்க செய்யும் போதே இறைவனிடம் மீளுவதே சிறந்ததாக இருக்கும். இதை வந்து என்றைக்குமே நம்ம எழுதி வச்சு நம்ம இந்த அளவுக்கு வந்து ஒரு என்னமோ கட்டுரை வாசிக்கிற மாதிரி வாசிச்சிருக்கு இந்த பயானை. ஏன்னா அந்த விஷயங்களை வந்து சொல்ல நம்ம நினைக்கிறோம், ஆனால் அந்த பயான் பேசும்போது வந்து நம்மளுடைய இதெல்லாம் வேறு மாதிரி போயிடுது. சில விஷயங்கள் சொல்ல வர்றோம், கூடுதல் சில தகவல்களை சொல்கிறோம், நம்ம சொல்ல வந்த எல்லா தகவல்களையும் நம்மளால் சொல்ல முடியாமல் போயிடுது. அதனால வந்து நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது, இந்த மாதிரி எழுதி வச்சு இந்த சகோதரருக்கு வந்து எதுவுமே மிஸ் ஆகிடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய மார்க்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வந்து அப்படி சர்வசாதாரணமாக விட்டுவிட முடியாது. ஏன்னா இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு முன்னால் முயற்சி எடுத்து ஆரம்பித்து வச்சது தான். அது அப்படியே பெண்டிங்கில் இருந்துருச்சு. அப்புறம் இன்றைக்கி உட்காந்து அதை முழு மூச்சாக உட்காந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில நம்ம சொல்லிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இதுக்கும் வந்து என்ன இது பண்ணுறாங்கன்னு தெரியலை. அல்லாஹ்வுடைய மார்க்கம் சரியான முறையில் சிந்திங்க. என்ன அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த வாய்ப்பை பற்றி மறுமை நாள் நமக்கு வந்து கேள்வி கணக்கு கண்டிப்பான முறையில் இருக்குது என்பதை விளங்கி கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் சிந்திங்க. நான் கேட்ட கேள்வி எத்தனையோ இருக்கும்போது புதிய புதிய கேள்விகளை வைக்கிறதையும் என்னால் பார்க்க முடியுது. ஏன்னா சுன்னத் ஜமாத்தினர் யார் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசணும். ஏன்னா அப்போ அதெல்லாம் பேசும்போது புதிய புதிய கேள்விகளை வைக்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுது. புதிய புதிய கேள்விகள் வைங்க, வேணான்னு சொல்லலை. கொஞ்சம் கேள்வியோட லிஸ்ட்டை கொஞ்சம் அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டு நானும் உங்களுடைய பழைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்குது. இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்கிறேன். அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட கேள்வியாக வைக்கிறேன், சில விஷயங்களை வைக்கிறேன். அப்போ உங்களுடைய கொள்கையில் வந்து இந்தந்த தவறு இருக்குதே, இப்போ மாலை அணிகிறதை பற்றி போட்டிருக்கிறேன், அதுக்கெல்லாம் வந்து ஆமான்னு சொல்லி ஒத்துக்கிறணும். அப்போ தான் வந்து ஒரு அறிவுபூர்வமான ஒரு ஒரு நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி சரியில்லைன்னு செய்ய மாட்டேங்கிறீங்க. இப்போ உங்களுடைய கொள்கை என்ன? நாங்கள் வந்து வஹாபிகள், நாங்கள் முகமது இப்னு அப்துல் வஹாபுங்கிற அந்த கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள், நாங்கள் தான் வந்து எல்லாத்தையும் மார்க்கத்தையே நாசமாக்குறதுக்கு அப்படியே உட்கார்ந்து எங்கள் மண்டையை போட்டு கசக்கி திருவி அப்படியே நாங்கள் வந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோங்கிறது உங்களுடைய நம்பிக்கை, உங்களுக்கு ஊட்டப்பட்ட நம்பிக்கை. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், அப்படி தான் உங்களை ஊட்டி வச்சிருக்குது. இப்போ நான் வந்து உங்களிடம் குறை இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறேன்னா நீங்கள் என்ன செய்யணும்? எதிரெல்லாம் வந்து கொஸ்டின் வைக்க முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து கொஸ்டின் வைக்க மாட்டேங்கிறீங்க. ஏதாவது உள்ள கொஸ்டின் வைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷன் சின்ன பாயிண்ட் கிடைக்குதான்னு பார்த்துட்டு உடனே வந்து நீங்கள் போட்டுறீங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் கேள்வி இல்லை இதுக்கு மேலேயும் கேள்வி வைப்பீங்கன்னா வைங்க, பிரச்சனை இல்லை, வைங்க, வேணான்னு சொல்லலை, வைங்க, நல்லா வைங்க. நான் எவ்வளோ வேணும் வைங்க, 1000 கேள்வி கூட வைங்க இன்ஷா அல்லாஹ். ஆனால் சும்மா கேள்வி வச்சுட்டு போகிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உங்களுக்கும் பொறுப்புகளை பற்றி விசாரணை இருக்குது, எனக்கும் பொறுப்புகளை பற்றி விசாரணை இருக்குது. நீங்கள் எனக்குள்ள பொறுப்பு என்ன? நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நான் பதில் சொல்லுவேன், சரியா? அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட கேள்வி வச்சிருக்கேன்ல, அதுக்கு நீங்களும் பதில் சொல்லணும்ல, பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்ன அப்புறம் என்ன சொல்கிறீங்க? ஏன்னா எல்லா விஷயத்தையும் இதில் பேச வாய்ஸில் உட்காந்து டைப்பிங்லாம் பண்ணி பேசுகிறதுங்களாம் வந்து வாய்ப்பே கிடையாது. அதுக்கெல்லாம் நேரம் எடுத்து பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நேரமும் இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையில் வந்து நம்ம வீடியோ வடிவில் கொஞ்சம் சொல்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்கிறேன், சரியா? இப்போ அன்றைக்கி வந்து என்னையே அறியாமல், ஏன்னா அதுக்காக நான் பகிரங்கமாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கொஞ்சம் கூட வெக்கப்பட போகிறது கிடையாது. எதுக்கு வெக்கப்படணும்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நேரத்தை ஒதுக்குறோம். இதில் அல்லாஹ்வுக்காக நான் ஒதுக்கக்கூடிய இந்த நேரத்திற்கு அல்லாஹ் எனக்கு வந்து பலனை தருவான், எனக்கு நன்மையை தருவான், இதன் மூலம் நான் மறுமையில் என்னால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்போ அதற்காகத்தான் இந்த முயற்சிகள் எல்லாமே நம்ம எடுத்து நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதை நீங்கள் என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். தெரியாமல் நடந்தது, ஆனால் நடந்ததாக சொல்கிறேன். எனக்கு இதுவரையே நான் அப்படி ஒரு இதை செஞ்சனாங்கிறதே எனக்கு ஞாபகத்திலே இல்லை. ஏன்னா அதுக்காக நான் பகிரங்கமாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஏன்னா நாளைக்கு அல்லாஹ் வந்து என்கிட்ட கேட்கும்போது அவன்கிட்ட போய் தான் பதில் சொல்ல முடியாமல் போய் முடிக்கணும். நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா எனக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா யார் என்ன தப்பாக நினச்சாலும் பரவாயில்லை, நோ ப்ராப்ளம், சரியா? அதனால் இன்ஷா அல்லாஹ் வந்து அல்லாவுக்காக மனம் பொறுத்துக்கிறங்க. என்ன கேள்வியாக இருந்தாலும் திருப்பி வைங்க, இன்ஷா அல்லாஹ் நான் பதில் சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம வச்ச கேள்வியும் நிறைய இருக்குது, அந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் விளங்கும். நான் சொல்ல வர்றது எல்லாமே வந்து நான் மட்டும் சொர்க்கம் போனால் பத்தாது, நீங்களும் சொர்க்கம் போகிறதுக்குள்ள வழியை ஏற்படுத்திக்கிறேன். ஒருவேளை உங்களுடைய கொள்கை கோட்பாடு சரின்னு இருந்துச்சுன்னா நான் இந்த தௌஹீத் கொள்கையை தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துங்கிற அந்த கொள்கைக்குள்ள வந்துடுறேன். அந்த கொள்கையிலிருந்து அந்த கொள்கைக்குள்ள வந்திருக்கிறோம். அது தப்புன்னு நினச்சனால அந்த கொள்கைக்குள்ள வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நாங்களும் அந்த கொள்கையில தான் பயணித்தோம். அப்போ அப்படி பயணித்திருக்கும் போது இன்றைக்கி தப்புன்னு சொல்லி விளங்குனதுனால தான் வந்திருக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தோம், பார்த்து பார்த்து தப்புன்னு சொல்லிட்டு விளங்குனதுக்கு பிறகு ஒவ்வொன்றா வந்துகிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து ஏன்னா நம்மளுடைய நோக்கம் வந்து நீங்களும் சொர்க்கம் போகணும், நானும் சொர்க்கம் போகணும், உங்களுடைய குடும்பத்தார்களும் உலக முஸ்லீம் சகோதர சகோதரிகளும் போகணும், என்னுடைய குடும்பத்தார்களும் போகணும். அதுதான் நம்மளுடைய நோக்கம். அப்போ வேணும்டே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை புறக்கணிச்சா நஷ்டம் யாருக்கு? நான் வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை புறக்கணித்து, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மறைத்து, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நான் திருத்தி பேசி திருத்தி விட்டு அதை வந்து இல்லாத பொல்லாத வாசகங்கள்லாம் சேர்த்து வச்சு இணைச்சி வச்சு மக்களை குழப்ப வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் நான் செயல்பட்டேன் என்று சொன்னால் நான் தான் நஷ்டவாளி. நான் எதுக்கு நஷ்டவாளியாக போகணும்னு கேட்குறேன். எனக்கு என்ன அவசியம் வந்துச்சு நான் நஷ்டவாளியாக போகணும்? எந்த தேவையும் கிடையாதே. நான் நஷ்டவாளியாக போக வேண்டும் என்று எந்த தேவையுமே கிடையாது.
ஏன்னா அதனால் வந்து நம்ம வந்து நீங்களும் சொர்க்கம் போகணும், நம்மளும் சொர்க்கம் போகணும், எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற நோக்கத்தை நம்ம செயல்படுறோம். அல்லாஹ்வுடைய கிருபையில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீங்கள் நல்லபடியாக சொல்லுங்கள், நாங்கள் நல்லபடியாக இன்ஷா அல்லாஹ் சொல்கிறோம். ஏன்னா எதிரிங்கிற மாதிரி பார்க்காதே தயவு செஞ்சு. ஏன்னா சரியா, எல்லோருமே சகோதரர்கள். அதனால் வந்து சகோதரத்துவத்தோடு பேசுங்க இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து நம்ம பேசுவோம், தொடர்ந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நம்ம இணைஞ்சு இருப்போம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அழகிய முறையில் சொல்லுவோம். தப்புன்னு சொல்லி நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சுட்டி காட்டுறேன்னு சொன்னால் அந்த விஷயத்தில் வந்து தப்பாக சரியான்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் வந்து நீங்கள் வாதிடணும், அதில் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். நீங்கள் அது பண்ண மாட்டேங்கிறீங்க. பண்ணாமல் நீங்கள் சும்மா நீங்கள் என்கிட்ட கேள்வியே கேட்டுட்டு போவீங்கன்னா அது என்ன அர்த்தம், அது என்ன நியாயம்னு எனக்கு தெரியல. மனோ இச்சை மனோ இச்சைங்கிறீங்க, என்ன மனோ இச்சை? நான் கேட்குறேன், இந்த இதில் ஒரு கேள்வி வைக்கிறேன் கடைசியில், இதுக்காக நீங்கள் பதில் சொல்லுங்கள். என்ன மாலை அணிகிறிய, இந்த மாலை அணிகிறிய இல்லை, இந்த மாலை அணிகிறது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதை ரொம்ப வற்புறுத்தி சொல்லக்கூடிய நிறைய பள்ளிகள்லாம் இருக்குது. கண்டிப்பாக மாலை போடலன்னா எங்களுக்கு ஜமாத்து வரவே செய்யாது. ஏன் திருமணத்துக்கு நடந்துச்சே இவ்வளோ, ஏன் திருமணத்திற்கு மாலை அணிந்தால்தான் ஜமாத் வரும் என்று வற்புறுத்தினார்களே. நானும் மாலை போட்டு தானே கல்யாணம் பண்ணேன், நான் இல்லைன்னா சொல்லிட்டு மறுக்க போகிறது கிடையாது. நான் கல்யாணம் பண்ணது மாலை போட்டு தான் கல்யாணம் பண்ணேன், மாலை போட்டால் தான் ஜமாத்து வரும்ட்டாங்க. அப்போ இதனால வந்து மாலை என்பது அவ்வளோ முக்கியமானதா என்னன்னு சொல்லணும். மணமகன் தொழுகையாளியாக இருந்தால் தான் நான் வந்து எங்கள் இந்த ஜமாத்து வந்து வரும், வந்து திருமணம் செஞ்சு வைக்கும்னு சொல்லியிருந்தா அஹ்லு சுன்னாவல் ஜமாத்து பெஸ்ட் ஜமாத்துன்னு சொல்லலாம். வரதட்சணை வாங்காம தான் திருமணம் முடிக்கணும், மகர் கொடு, மணமகள் வந்து என்ன மகர் கேட்குறாங்களோ அந்த மகரை கொடுத்து தான் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா பெஸ்ட் ஜமாத்துன்னு சொல்லலாம். அப்படி கண்டிஷன் போடவே இல்லை. நீ மகரை கொடு, மகரை கொடுக்காத, எங்களுக்கு ஒரு 501 1001 எங்களுக்கு கொடுத்துட்டு முடிஞ்சு போச்சு. இப்படித்தானே வந்து இன்னைக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வந்து ஃபாலோ பண்ணுறதா சொல்கிறாங்க. உங்களுக்குலாம் எந்த அளவுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் புரியலைங்கிறது தெரியலை. இதுதான் இயல்பாக இருக்குது, இதுதான் உண்மையாக இருக்குது. நான் கேட்குறேன்ல இந்த கேள்வி, இந்த கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். அவ்வளோ முக்கியமானதா மாலை என்பது? ஒரு மனிதன் தொழக்கூடிய தொழுகை இபாதத்துகளை விட முக்கியமானது இந்த மாலையான்னு நான் கேட்குறேன். நீ தொழுவுறியா? தொழுவவே மாட்டான், பள்ளிக்கு வரவே மாட்டான், வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை கூட வருவானான்னு தெரியாது. பெருநாள் தொழுகைக்கு வராதவனுக்கு கூட என்ன செஞ்சிடறாங்க, கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு வந்து அந்த ஜமாத்து போய் முடிச்சு வச்சுட்டு வந்துடுது. ஆனால் மாலை போடலைன்னு வையே முடிஞ்சு, அவ்வளோதான். என்ன மாலை போடலன்னா அவ்வளோ பெரிய குத்தமா? அல்லாஹ் எங்களை தூக்கி நரகத்தில் போட்டுருவானா? இன்றைக்கு எத்தனையோ பேர் வந்து இன்றைக்கு தௌஹீத் கொள்கையை வந்து பார்த்துட்டு அந்த தௌஹீத் கொள்கைக்குள்ளே வந்து நம்மளும் வந்து சரியான முறையில் நபி வழி அடிப்படையில் எளிமையான திருமணத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. மகர் கொடுத்து திருமணம் கொடுத்து மகர் கொடுத்து திருமணம் முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அப்படி நினச்சி முடிக்கக்கூடிய அது போன்ற திருமணம் செய்யக்கூடியவர்கள் எல்லாரும் நரகவாதிகளா? சொல்லுங்கள் பார்ப்போம். அவர்கள் எல்லாம் நரகவாதிகளா? மாலை போட்டு முடிக்கக்கூடியதும் தான் சொர்க்கவாதிகளா? நான் இப்போ இந்த கேள்வியை வச்சிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, இது உங்களுக்கு நான் வலியுறுத்தி வைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இதிலிருந்து நீங்கள் எஸ்கேப் ஆகணும்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா இதை வந்து நீங்கள் மறந்துட்டு நீங்கள் கடந்து போறீங்களோ? அல்லாஹ் அலம், அல்லாஹ் மட்டுமே தான் அறிஞ்ச ஒரு விஷயம். அதனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்லணுங்கிறது உங்களுடைய நோக்கமாக இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, கண்டிப்பான முறையில் நீங்கள் எங்களுக்கு இதுக்கு பதில் சொல்ல வேண்டும். மாலை என்பது என்ன? இந்த மாலை போட்டுத்தான் ஆக வேண்டுமா? மாலை போட்டால் தான் அந்த திருமணம் செல்லுமா? மாலை போடாமல் நடக்கக்கூடிய திருமணங்கள் எல்லாம் செல்லாதா? இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையா என்பதை எல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் காட்டுங்க. சரியா? ஒரு நேரத்தில் போட்டாங்க, ஆதாரம் கேட்பேன். நான் சுன்னத் ஜமாத்தில் இருக்கும்போது மாலை அணிகிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால், புகாரில் ஒரு ஹதீஸு வந்து மேற்கோள் காட்டினாங்க. எப்படி மஞ்சள் நிற ஆடை அணிந்து மணமகன் அடையாளம் இட்டிருப்பாங்க, அது மாதிரியான ஒரு அடையாளம் தான் இது அப்படின்ட்டு. இது ஒரு ஆதாரம். எப்படிலாம் வந்து மக்களை வழிகெடுத்து நாங்களும் அதை நம்பணும். நம்ம ஜமாலி ஹஜரத் சொல்கிறாங்க, சொன்னால் சரியாக தான் இருக்கேன், சூப்பர் ஹஜரத் அப்படின்னு சொல்லி நம்பணும். அப்புறம் தான் நம்ம ஒன்று ஒன்றா அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு எப்போ எங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சோ, சைத்தானுடைய பிடியிலிருந்து எப்போது நாங்கள் விலகினோமோ அப்போ தான் இந்த சத்திய கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கான எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. நாங்கள் இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கம் சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டோம், சத்திய மார்க்கம் நாங்கள் நம்புகிறோம். இல்லைன்னு சொன்னால் இதை நீங்கள் நிரூபிங்க. ஒவ்வொரு விஷயம் நான் கேள்வி கேட்குறேன், ஒவ்வொரு விஷயத்துக்கு நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் வீடியோ வடிவில் சொன்னாலும் சரி, இல்லை வீடியோ வடிவில் சொல்ல முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து எனக்கு இந்த மாதிரி போடுங்க. நீங்கள் டைப்பிங்கில் கூட நீங்கள் போடுங்க. உங்களுக்கு டைப்பிங்கில் போடுற திறமை இருந்துச்சுன்னா நீங்கள் டைப்பிங்லேயே போடுங்க. சரியா? இன்ஷா அல்லாஹ் வந்து என்னுடைய நம்பரை கூட இந்த வீடியோவில் வந்து நான் இணைச்சி விட்றேன். நீங்கள் என் நம்பருக்கு கூட, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கூட நீங்கள் என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்கள் எனக்கு போடுங்க. அதுக்கான வீடியோ ஆதாரமாக நீங்கள் சின்ன ஒரு வீடியோ கிளிப் எடுத்து போடுங்க. அதையும் கூட நான் இந்த தளத்தில் கூட நான் வீடியோவை நான் வந்து வெளியிடுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பகிரங்கமாக இது பண்ணுவோம். நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு சத்திய கருத்து இருந்துச்சுன்னு சொன்னால் நான் ஏற்றுக்கிற ரெடி. நான் உங்களோட சேர்ந்து வந்து நின்று நான் என்ன செய்கிறேன், நீங்கள் எந்த கொள்கை வந்து சரின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேனோ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம், அந்த விஷயத்தில் வந்து நான் என்ன செய்கிறேன், உங்களோட நான் கைகோர்த்து நான் நின்று நான் தௌஹீத் ஜமாத் கொள்கைகளை பயணிக்கக்கூடியவர்கள், தௌஹீத் கொள்கைகள் பயணிக்கக்கூடிய அனைவரையும் நான் என்ன செய்கிறேன், நானும் சேர்ந்து வந்து உங்களுக்காக பேசுகிறேன் பாய். ஏன்னா எங்களுடைய நோக்கம் மறுமையில் நாங்கள் வெற்றி பெற வேண்டும், அது மட்டும்தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இந்த இம்மையில் இந்த அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பார்வைக்கு முன்னால் நாங்கள் பகட்டு வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்துட்டு போகணுங்கிறது எங்களுக்கு தேவையே கிடையாது. இந்த செகண்ட் நான் நிறைய தடவை நான் சொல்லியிருக்கிறேன், நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த பேசிக்கிட்டு இருக்கிறது முடிகிறதுக்குள்ளே எனக்கு மௌத்து வந்துடலாம். அப்போ மௌத்துங்கிறது எப்போ வரும்னு தெரியாது. இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு மௌத்து வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு மௌத்தாக இருக்கிறதுனால, ஏன்னா நான் மறுமையில் நான் வெற்றி பெறணும், அவ்வளோதான் என்னுடைய நோக்கம். அடுத்தவர்களை நான் திருப்திப்படுத்த வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம் கிடையாது. அல்லாஹ்வை நான் திருப்திப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நம் மக்களுக்கு நான் எடுத்து சொல்ல வேண்டும், இது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கம் அப்படிங்கிறத விளங்கி கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் இதுக்கெல்லாம் எங்களுக்கு பதில் சொல்லுங்கள். உங்கள்ட்ட நாங்கள் அன்பான வேண்டுகோள் வைக்கிறோம், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் மட்டும் வெற்றி பெற்று நீங்கள் மட்டும் சொர்க்கம் போனால் எப்படி, எங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போங்க. நீங்கள் இருக்கிற சத்திய கொள்கை நீங்கள் நம்புறீங்கன்னா அதுக்கான ஆதாரங்களை எடுத்து வைத்து எங்களை நீங்கள் சேர்த்து எங்களை கைகோத்து எங்களை சேர்த்து அழைச்சிட்டு போங்க. நம்ம ஜமால் ஹஜ்ரத் சொல்கிற மாதிரி நாங்கள் மட்டும் சொர்க்கம் சென்றால் போதாது, எங்கள் சமூகம் சார்ந்த இளைஞர்களையும் நாங்கள் கைகோர்த்து அழைத்து செல்ல வேண்டும் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் எங்களை வந்து என்ன செய்யுங்க, அழைத்து செல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். சரியா? அல்லாஹ் தஆலா எல்லாத்துக்கும் போதுமானவன். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அழகிய முறையில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் மற்றும் உலக முஸ்லீம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் தந்து அனைவரும் அந்த சத்திய கொள்கையை பின்பற்றி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல அருளை அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.